நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு தேர்விற்கு தயாராகக்கூடிய பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த தமிழ் பாடத்திற்கு பயிற்சி வகுப்புகள் மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இயல் வாரியாக முழு மாதிரி தேர்வானது நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த முழு மாதிரி தேர்வு முடிந்த பிறகு சரியாக சொல்லி பார்த்தோம்னா நம்ம பிப்ரவரி ஒன்றுல இருந்து பிப்ரவரி ஒன்னு, அதே மாதிரி இரண்டு, பிப்ரவரி மூன்று. ஸோ இந்த மூன்று நாட்கள்ல மூன்று ஃபுல் மாடல் டெஸ்ட், சரிங்களா? டிஆர்பியோட பேட்டர்ன்ல மூன்று ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். ஸோ இந்த மூன்று மாடல் டெஸ்ட்டை நீங்க எழுதி முடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதித்துக்கலாம். அதற்கு முன்பாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேர்வுகள் எல்லாத்தையுமே நம்ம நினைச்சிரோம் நெருக்கி கொடுத்துட்டு இருக்கோம். பயிற்சிகளையுமே நம்ம நினைச்சிரோம் உருவாக்கி கொடுக்கிறோம். இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் கொடுத்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துட்டோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக உங்களுக்கு பிப்ரவரியில, சரிங்களா, பிப்ரவரி ஒன் ஆர் டூ, ஸோ பிப்ரவரியில ஒன்னாம் தேதி அல்லது இரண்டாம் தேதியில நம்ம என்ன செய்றோம், கிட்டத்தட்ட நானூறு கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு டோட்டலா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் ஃபுல்லாமே தொகுத்து உங்களுக்கு நானூறு கொஷின் அண்ட் ஆன்சர் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த நானூறு கொஷின் அண்ட் ஆன்சரை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வேற எதையுமே பார்க்க வேண்டியது இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ஒரு ரிவிஷனுக்கு பயனாகுங்கிறதுனால இதனுடைய பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இலக்கணத்திற்கு நூறு வினாக்கள் உள்ளடக்கிய ஒரு மாடல் டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்ய போகிறோம், கொடுக்க போகிறோம். ஸோ இந்த மாடல் டெஸ்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் வேற எதையுமே பார்க்க வேண்டாம். உங்களுடைய கற்றல் அடைவுகளை தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல நம்ம வெற்றி பெறுவதற்கான வழிமுறையானது உருவாக்கப்படும். ஸோ இது நமது குழு நண்பர்களுக்காக மீதி இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம கொடுக்கக்கூடியது. ஆசிரியர்கள் வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. தற்பொழுது இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது விருதுகளும் சிறப்புகளும். ஸோ விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போட்டித் தேர்விலுமே ஒன் ஆர் டூ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கேட்கக்கூடியது. ஸோ இதுல இருக்கக்கூடிய தகவல்கள் முழுமையாக தொகுத்து ஸோ லாஸ்ட்ல ரிவிஷனுக்கு நம்ம தெரிந்துக்கிறக்கூடியது. ஏற்கனவே சாகித்ய அகாடமி விருதா இருக்கட்டும், ஞானபீட விருதா இருக்கட்டும், ஸோ இந்த விருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா நம்ம கிரியேட் பண்ணி நம்மளுடைய கொஸ்டின் பேங்க்ல உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இருந்தாலும் இத முழுமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இறுதியில ஒரு தேர்வு எழுதி பார்ப்பதற்காக இந்த பயிற்சியானது, இந்த வினாவானது உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம், ப்ரொவைட் பண்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற தமிழ் அறிஞர் கீழ்கண்டனவற்றுள் யாருன்னா ராபி சேதுபிள்ளை. ராபி சேதுபிள்ளை அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு, சரிங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். சரிங்களா? சோ சாகித்ய அகாடமி விருது முதன் முதலில் வழங்கும் போது அதை பெற்றவர் யாருன்னா இவர் தான். சரிங்களா? ராபி சேதுப்பிள்ளை. சோ இவருடைய படைப்பு எதற்கு சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் தமிழ் இன்பம். சரிங்களா? தமிழ் இன்பம், இந்த தமிழ் இன்பம் என்ற இவருடைய படைப்பிற்கு முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்துல சாகித்ய அகாடமி விருதானது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இந்த சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார் சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் ஆப்ஷன் சி ராஜகோபாலாச்சாரி, சக்கரவர்த்தி திருமகள் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி திருமகன் சக்கரவர்த்தி திருமகன் என்ற நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அகல் விளக்கு என்ற நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? அகல் விளக்கு மு வரதராஜன், மூவா மு வரதராஜன் தான் இந்த விருதை பெற்றவர். பிசிராந்தையார் நாடக நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? பிசிராந்தையார் நாடகம் என்பது பாரதிதாசனின் படைப்பு. ஸ்ரீ ராமானுஜர் என்னும் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் பெற்றவர் ஆச்சாரியா, ஆப்ஷன் பி ஆச்சாரியா. சிறுகதைக்காக முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அன்பளிப்பு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? கு அழகிரிசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? மாப்போ சிவஞானம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்னும் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் மாப்போ சிவஞானம். வேருக்கு நீர் நாவலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், ஆப்ஷன் பி ராஜம் கிருஷ்ணன் தான் வேருக்கு நீர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழுக்கு முதன் முதலில் ஞானபீட விருது பெற்று தந்தவர் யார்? அகிலன்.
சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழுக்கு முதன் முதலில் ஞானபீட விருது பெற்று தந்தவர் அகிலன். சோ அவருடைய படைப்பு என்ன? சித்திரப்பாவை. சித்திரப்பாவை சித்திரைப்பாவை என்ற படைப்பிற்கு தான் முதன் முதலில் இவர் நினைச்சாரு ஞானபீட விருது பெறுகிறார். சோ அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜெயகாந்தன், சரிங்களா, ஜெயகாந்தன் அவர்கள் ஜெயகாந்தன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஞானபீட விருது பெறாரு. சரிங்களா? அவருடைய ஒட்டுமொத்த படைப்புக்காக ஜெயகாந்தன் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இரண்டுல வந்து பாத்தீங்கன்னா ஞானபீட விருது பெறார். அதே மாதிரி சரஸ்வதி சம்மன் விருது வந்து பாத்தீங்கன்னா முதன் முதலில் பெற்றவர் யார்? சரஸ்வதி சம்மன் விருது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்திரா பார்த்த சாரதி. இந்திரா பார்த்த சாரதி வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க? முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி சம்மன் விருது இந்திரா பார்த்த சாரதி அவருடைய அனைத்து படைப்புகளையுமே இணைத்து வழங்கப்படுகிறது. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினொன்னுல, சரிங்களா, இறுதியாக வச்சுக்கலாம், இரண்டாயிரத்தி பதினொன்னுல மணவாளன் என்பவர் ராமாயணமும் ராமாயணமும் ராமகா சாரி ராமகாதையும் ராமாயணமும் மணவாளன் என்பவருக்கு இரண்டாயிரத்தி பதினொன்னுல சரஸ்வதி சம்மன் விருதானது கொடுக்கப்பட்டது. சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம தெரிந்துக்கிற வேண்டிய தகவல். சோ இதோட நம்ம என்ன செய்யறோம், சேர்த்து நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஞானபீட விருது பெற்ற தமிழ் நூல் கீழ் கண்டனவற்றுள் எது? சோ ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஞானபீட விருது பெற்ற தமிழ் நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? சரிங்களா? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தமிழுக்கு முதன் முதலில் ஞானபீட விருது பெற்று தந்தவர் அகிலன். அவருடைய படைப்பு சித்திரப்பாவை. சோ அப்ப சித்திரப்பாவை ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதை மெயினா தெரிஞ்சுக்கோங்க, ரெண்டு சொல்லியிருக்கேன். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சரஸ்வதி சம்மன் விருது முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்திரா பார்த்த சாரதி அவருடைய படைப்பிற்காக அனைத்து படைப்புகளையும் இணைத்து கொடுத்தாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல மணவாளன் என்பவருக்கு இவருடைய படைப்பு ராம கதையும் ராமாயணமும். சோ இதற்கு சரஸ்வதி சம்மன் விருது வழங்கப்பட்டது. சோ இரண்டாயிரத்தி இரண்டுல ஜெயகாந்தன் ஒட்டுமொத்த படைப்பிற்கு என்ன செய்றாங்க, ஞானபீட விருது வழங்கினாங்க. சரிங்களா? சோ அடுத்து பாருங்க, புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூல்.
யாரு கூடியது? வள்ளிக்கண்ணன். புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் என்ற நூலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் வந்து பாத்தீங்கன்னா வள்ளிக்கண்ணன். Option C Vallikannan. அதே மாதிரி கண்ணதாசனுக்கு சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்று தந்தது எது? சேரமான் காதலி. சேரமான் காதலி இவருக்கு விருது பெற்று தந்தது. தமிழ் சிறுகதை வரலாற்று நூலான மணிக்கொடி காலம் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பெற்றவர் யார்? P S Ramaiah. Option B P S Ramaiah. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எந்த நூலுக்கு வாசே குழந்தைசாமி சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கீழ்கண்ட எந்த நூலுக்கு வாசே குழந்தைசாமி சாகித்ய அகாடமி விருதானது பெற்றார்னா வாழும் வள்ளுவம். Option B. வேரில் பழுத்த பலா நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? வேரில் பழுத்த பலா நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சு சமுத்திரம். ஆப்ஷன் ஏ சு சமுத்திரம் அவர்கள். கோபாலபுரத்து மக்கள் நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கி ராஜநாராயணன். ஆப்ஷன் சி கி ராஜநாராயணன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் எந்த நூலுக்கு பிரபஞ்சன் சாகித்ய அகாடமி விருதானது பெற்றார்னா வானம் வசப்படும். ஆப்ஷன் சி வானம் வசப்படும். விசாரணை கமிஷன் நாவலுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருதை பெற்றவர் கீழ்கண்டனவற்றில் யார்? ச கந்தசாமி. ஆப்ஷன் சி ச கந்தசாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சாய்வு நாற்காலி என்னும் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் சாய்வு நாற்காலி என்னும் நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? தோப்பில் முகமது மீரான். ஆப்ஷன் சி தோப்பில் முகமது மீரான். தமிழக விடுதலை போராட்ட வரலாற்றை மையமாக கொண்ட சுதந்திர தாகம், சரிங்களா, தமிழக விடுதலை போராட்ட வரலாற்றை மையமாக கொண்ட சுதந்திர தாகம் என்ற நாவலுக்கு இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்? சிசு செல்லப்பா. ஆப்ஷன் பி சிசு செல்லப்பா. ஆகாயத்திற்கு அடுத்த வீடு நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதினை பெற்றவர் யார்? ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றுள் யார்?
மு மேத்தா. மேத்தா. சோ ஆண்டு பாத்தீங்கன்னா ஆகாயத்திற்கு அடுத்த வீடு மு மேத்தா இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறுல ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்ற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருதானது மு மேத்தா பெற்றார். கையொப்பம் நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? புவியரசு. புவியரசு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர் பெற்றது கையொப்பம் புவியரசு. மிக அதிகமான பதிப்புகளை கண்ட கவிதை நூல் கீழ்கண்டனவற்றுள் எது? மிக அதிகமான பதிப்புகளை கண்ட கவிதை நூலானது கண்ணீர் பூக்கள். Option A. Vishnupuram நாவலின் ஆசிரியர் யார்? ஜெயமோகன். கிபி கிமு கிபி நூலின் ஆசிரியர். சோ பாத்துக்கோங்க, விஷ்ணுபுரம் நாவலின் ஆசிரியர் ஜெயமோகன். கிமு கிபிங்கிறது மதன். Option B Madan. ஒரு கிராமத்து நதி நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றில் யார்? சிற்பி பாலசுப்பிரமணியம். சிற்பி. சோ இவர் ஒரு கிராமத்து நதி நூலுக்காக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு விருதை பெற்றார். சூடிய பூ சுடர்க நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கீழ்கண்டனவற்றில் யார்? நாஞ்சில் நாடன். நாடன் நாஞ்சில் நாடன் சூடிய பூ சுடர்க இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். அதே மாதிரி பாருங்க, தனது படைப்புகளுக்காக ஞானபீட விருது பெற்றவர். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, தனது படைப்பிற்காக ஞானபீட விருது பெற்றவர் ஜெயகாந்தன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? சரிங்களா, சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சு வெங்கடேசன். சு வெங்கடேசன் இவருடைய படைப்பு காவல் கோட்டம். காவல் கோட்டம் என்ற படைப்பிற்காக காவல் கோட்டம் என்ற படைப்பிற்காக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் சு வெங்கடேசன் அவர்கள். சோ அப்ப சாகித்ய அகாடமி விருதினை இரண்டாயிரத்தி பதினொன்னில் பெற்ற காவற் கோட்டம். இரண்டாயிரத்தி பதினொன்று சரிங்க, இரண்டாயிரத்தி பதினொன்றில் இளம் எழுத்தாளர்களுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இளம் எழுத்தாளர்களுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் தவசி. ஆப்ஷன் ஏ தவசி. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருதினை பெற்ற நூல் எது? இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றது சேவல் கட்டு.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இளம் எழுத்தாளருக்கான சாகித்ய விருதை பெற்றவர் தவசி என்பவர். அவருடைய படைப்பு அந்த சேவல் கட்டு. மார்ச் எட்டு பெண்கள் தினத்தை முன்னிட்டு யாருடைய பெயரில் தமிழக அரசு இனி விருது வழங்க உள்ளது, இல்லை இனி தொடர்ந்து விருதுகளை வழங்கி கொண்டிருக்கிறது சொல்லி பாத்தீங்கன்னா மார்ச் எட்டு ஔவையார், ஆப்ஷன் டி ஔவையார். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக அரசின் கபிலர் விருதினை பெற்றவர் யார்? தமிழக அரசின் கபிலர் விருதினை பெற்றவர் மணவாளன். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக அரசின் உவேசா விருதை பெற்றவர் கீழ்கண்டனவற்றில் யார்? ராசு, ஆப்ஷன் சி ராசு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக அரசின் ஔவையார் விருதினை பெற்றவர் ஒய் ஜி பார்த்தசாரதி. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தமிழக அரசின் தமிழ்தாய் விருதினை பெற்ற சங்கம் எது? மதுரை தமிழ் சங்கம். சரியா, மதுரை தமிழ் சங்கம். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா என்ன செஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு ஆண்டுமே, சரிங்களா, ஒவ்வொரு ஆண்டுமே வழங்கப்பட்டுள்ள இந்த சாகித்ய அகாடமி விருது இதை வந்து பாத்தீங்கன்னா மெயினா என்ன செய்யணும், நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுல இருந்து ஒரு சில வினாக்கள் உங்களுடைய பயிற்சிக்காக இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கோம்.
ஒரு சில வினாக்கள் உங்கள்.
ஸோ அந்த பிடிஎஃப் யார்கிட்ட இல்லைங்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு இலவசமாகவே நீங்க நினைச்சலாம் இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை ஒவ்வொரு நாளுமே பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.